அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கிற செவ்வாய் தோசை பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் என் மேகலா தேவி, படிப்பு பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் அஞ்சு பதினாலு பிஎம், கிழமை வியாழன், ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து நடராஜ், அம்மா பேர் வந்து ஜெயந்தி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் வில்லன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோவில்பாளையம். சொத்து வரம் வந்து நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பம் இருக்கணும், படிச்சிருக்கணும், நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி ரூபாஸ்ரீ, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ஒன்பது முப்பத்தி ரெண்டு பிஎம், கிழமை சனி, ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து பிரகாஷம், அம்மா பேர் வந்து சரோஜினி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் சாத்தந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கருக்கம்பாளையம். சொத்து வரம் வந்து தோட்டம் ஒரு ஏக்கரா இருக்குது, சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு அறுபது லட்சம்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக தனியாக அறுபதாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, பூமி ஒரு அஞ்சு ஏக்கரா வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. நல்ல வேலையில் இருக்கணும், நல்ல தொழில் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பிரியங்கா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பத்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் எட்டு முப்பத்தி ரெண்டு பிஎம், கிழமை வெள்ளி, ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மேசம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து குருசாமி, அம்மா பேர் வந்து ஜெயந்தி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் சாத்தந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து வரம் வந்து பூமி ஒரு அஞ்சு ஏக்கரா இருக்குது, தென்னை மரம்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சைட்டு ஒரு இடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு அஞ்சு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடிச்ச தோட்டம் குச்சி வேணுங்கிற மு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் திவ்ய பாரதி, படிப்பு எம்ஏ பிஹெச்டி பண்ணிகிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி பதினாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் பத்து நாற்பத்தி மூணு பிஎம், கிழமை வியாழன், ராசி மீனம், நட்சத்திரம் பூரட்டாத்தி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சுப்பிரமணியம், அம்மா பேர் வந்து தமிழ்மணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் காடை கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பவானி. சொத்து விவரம் வந்து தோட்டம் ஒரு மூணு ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மோனிஷா, படிப்பு பிஇ த்ரிபிள் இ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் எட்டு பத்தொம்போது பிஎம், ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து மோகன சுந்தரம், அம்மா பேர் வந்து பத்மா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் அந்தியூர் கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அந்தியூர். சொத்து வரம் வந்து பத்து ஏக்கரை பூமி இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு பன்னெண்டு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி பரமே பரமேஸ்வரி, படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் பன்னெண்டு ஐம்பத்தி ரெண்டு பிஎம், கிழமை புதன், ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து பெருமாள், அம்மா பேர் வந்து மகேஸ்வரி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பெரியங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஊஞ்சம்பாளையம்.
சொத்து விவரம் வந்து நாலு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி ஜாப், தோட்டம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் கீதாஞ்சலி, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பத்தொம்போது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் எட்டு நாற்பத்தி ஒன்று பிஎம், கிழமை திங்கள், ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீசிரம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து சோமசுந்தரம், அம்மா பேர் வந்து லதா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் ஓதாளங்குடத்தை சாதுவிங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து விவரம் வந்து எட்டு ஏக்கரா தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு ஒன்பது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அடிப்படை சொத்து இருக்கணும், ஓன் பிஸ்னஸ் செய்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி துர்கா, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. இப்போ ஸ்கூல் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒன்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் பதினொன்று இருபத்தி ஆறு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி விருச்சிகம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று. அப்பா பேர் வந்து விஸ்வநாதன், அம்மா பேர் வந்து குழந்தை அம்மாள். இவங்க கொங்கு வேலைக்கவுண்டரில் சாத்தாந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து மோளக்காளி வளையம். சொத்து வரம் வந்து பூமி ஒரு நாலு ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் திவ்ய பிரபா, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் பன்னெண்டு பதினாலு பிஎம், கிழமை திங்கள், ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் மேசம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சக்திவேல், அம்மா பேர் வந்து சுமதி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பனங்காடன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து மொடக்குறிச்சி. சொத்து வரம் வந்து பூமி ஒரு பத்து ஏக்கரை இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலை இருக்கணும், பிஸ்னஸ் செய்கிற மாதிரி நல்ல குடும்பமாக இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் நவச்செல்வியா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பத்தொம்போது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் ஆறு ஏழு பிஎம், கிழமை வியாழன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து மணிவாசகம், அம்மா பேர் வந்து நவமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் அந்துவன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்து வரம் நேரில் சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life Matrimony like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.